ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் உங்களை இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி சமாதானத்தினாலே நிரப்புவாராக. பிரியமானவர்களை, நாம் தொடர்ச்சியாக நீயோ என்ற தலைப்பின் கீழிலே நாம் தியானித்து வருகிறோம். இந்த காலைதோறும் கர்த்தரோடு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக பிரியமானவர்களே, இந்த நீயோ என்ற காரியத்தில் 4 காரியங்களை நாம் தியானம் பண்ணியிருக்கிறோம். ஐந்தாவது ஒரு காரியத்தை இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாக காண்பிக்க விரும்புகிறேன். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் தேவனுடைய வார்த்தை இப்படி இருக்கிறது. நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி, இவைகளை விட்டோடி என்று. நல்லா கவனிங்க. அங்கே பவுல் தீமோத்தேயுக்கு ஒரு காரியத்தை ஆணித்தரமாய் சொல்லுகிறார். தீமோத்தேயுக்கு அவருடைய நிருபங்களில் 3 முறை நீயோ என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அதெல்லாம் நம்ம வேகமாக தியானிக்க போகிறோம். அதில் ஒன்று இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிறோம். பவுல் தீமோத்தேயுக்கு சொல்கிறார், நீயோ தேவனுடைய மனுஷன். நீ யார்? தேவனுடைய மனுஷன். நீ இந்த உலகத்தான் அல்ல. அதனால் நீ இவைகளை விட்டு ஓடி அப்படின்னு சொல்கிறார். எவைகளை விட்டு ஓடி அப்படிங்கிறத நம்ம முந்தின அதிகாரத்தில் வாசிப்போம். முந்தின வசனத்தில் வாசிப்போம்னா 9-10 வசனங்கள் சொல்லுகிறது, ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவிதமான இச்சைகளில் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து தேவ பக்தி இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நல்லா கவனிக்கணும். இங்கே பவுல் தீமோத்தேயுக்கு என்ன சொல்ல வருகிறார்? ஆமென், ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் அப்படின்னா இந்த உலகத்தில் பணம் சம்பாதிச்சு பெரிய ஆளாகணும்னு சொல்லி விரும்புகிறவர்கள். நீங்கள் நல்லா கவனிக்கணும். கர்த்தருடைய வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பணம் தீமையா, பணம் வேண்டாமா அப்படின்னா இல்லை. ஆனால் பண ஆசை இருக்குது பாருங்களேன். நியாயமாக கிடைக்கிற பணத்துக்கு பதுவை அநியாயமாக சம்பாதிக்கிறதுக்கு இருதயம், அதிக லாபம் கிடைக்கணுங்கிறதுக்காக அநியாயமாக சம்பாதிக்கிற சிலருடைய இருதயம் இருக்குது பாருங்களேன். ஆமீன். அதிக லாபம் கிடைக்க வேணுங்கிறதுக்காக மலிவான பொருட்களை வாங்கி, குறைந்த விலையில் உள்ள பொருட்களை வாங்கி அதிக விலைக்கு விற்கிற அநேகர் உண்டு. அவன் கள்ளத்தராசுகளை வைத்து வியாபாரம் பண்ணுகிறவர்கள் உண்டு. தவறான முறையில் லஞ்சம் வாங்குகிறவர்கள் உண்டு. கொள்ளையடிக்கிறவர்கள் உண்டு. ஏழைகளை வஞ்சிக்கிறவர்கள் உண்டு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஏன் செய்கிறாங்க? பணம் சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணும், பணத்து மேலே இருக்கிற ஆசை. இந்த பண ஆசை தான் தப்புன்னு அங்கே வேதம் சொல்லுகிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. இப்போ பவுல் சொல்கிறாரு, இந்த காரியத்தை நீ விட்டு ஓடி என்ன செய்யணும்னு ஆண்டவருடைய வசனம் இருக்கிறது. ஆமீன். 11வது வசனம், இவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படிக்கு நாடு. இவைகளை விட்டு ஓடி இவைகளை அடையும்படிக்கு நாடு. நான் இதெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொன்றா நம்ம பார்த்தோன்னா அதிக நேரம் ஆயிரும். நான் அதை இப்படி ஒரே வார்த்தையில் நான் அடையாளப்படுத்துகிறேன். பவுல் தீமோத்தேயுக்கு என்ன சொல்கிறாரு? நீ ஐஸ்வர்யவனாக இருக்கிறத விரும்புகிறத விட ஆவிக்குரியவனாக இருக்கிறத விரும்பு அப்படிங்கிறார். அப்படிதானே அர்த்தம். நீ ஐஸ்வர்யவனா பண ஆசைக்கு இடம் கொடுக்கறத விட பக்தியாக இருக்கிறதுல, விசுவாசமாக இருக்கிறதுல, சாட்சியாக இருக்கிறதுல, பொறுமையாக இருக்கிறதுல, சாந்தி, இதெல்லாம் ஆவிக்குரிய குணாதிசயங்கள்ல, ஆவிக்குரிய மனுஷனாக இருக்கிறதுக்குரிய தகுதிகள் அல்லவா? அப்போ ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? நாம் வித்தியாசப்பட்டு தேவனுடைய விருப்பத்தை எதை நிறைவேற்றுகிறவங்களா இருக்கணும்? ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறத விட ஆவிக்குரியவனாக இருக்கணும். நம்ம இருதயம் பணத்தின் மேல் நாட்டம் கொள்ளுகிறத விட ஆண்டவர் விரும்புகிற குணாதிசயங்களில் நம்முடைய இருதயம் இருக்கணும். இன்றைக்கி யோசித்து பாருங்களேன், நாம் எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கிறோம், அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்? சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், பிரயாசப்படணும், அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் நம்ம கட்டாயம் செய்யணும். ஆனால் அதில் ஆமென் இவைகளுக்கு நடுவேயும் இதை காட்டிலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் பணக்காரன் அடையாளப்படுத்துறதை விட இந்த உலகத்தில் தேவன் நம்மை ஆவிக்குரியவன் என்று அடையாளப்படுத்தட்டும், என் பிள்ளைங்கிறத அடையாளப்படுத்தட்டும். அதுதான் பெரிய சந்தோஷம், அதுதான் நமக்கு பெரிய ஆனந்தம். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நாம் எதை விரும்புகிறோம்? ஆவிக்குரியவனாக இருக்கிறத விரும்புகிறோமா, இல்லை ஐஸ்வர்யத்தை விரும்புகிறோமா? இன்றைக்கி நம்ம நாட்டம் பணத்து மேலே இருக்கா, இல்லை நம்ம நாட்டம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறதா? இன்றைக்கி பாருங்கள், நிறைய பேரை பார்க்குறேன், பணம் பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி வாழ்க்கை முழுசும் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆமீன். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அதோடு திருப்திப்பட்டு வர்றோமா? இல்லை, இன்னும் பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக ஓவர் டைம் செஞ்சு அதில் சரீரத்தை பாதிக்க வச்சு தேவையற்ற வியாதிகளை சுமந்து கொண்டு இன்னைக்கு எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓவர் டைம் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் செய்கிறது தப்பு இல்லை, ஆனால் மாதம் முழுவதும் ஓவர் டைம் செய்கிறவங்க இருக்கிறான். இன்னும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆமீன் வேலைக்கு வந்தால் 2 சம்பளம் தர்றேன்னு சொல்லுவாங்க. அதனால் ஆலயத்துக்கு போகாமல் கூட தேவ சமூகத்துக்கு போகாமல் வேலைக்கு போகிற எத்தனை ஆண்கள் இருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, எத்தனை கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில் எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்? நமக்கு பிஸ்னஸ் எவ்வளோ பெருசாக வேணால் இருக்கட்டும், நாம் எவ்வளோ வசதி படைத்தவர்களாக இருக்கட்டும், அது ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையை மேன்மைப்படுத்த போகிறதில்லை. அது ஒரு நாளும் நம்மளை நித்திய ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறதில்லை. ஆமேன். ஆவிக்குரிய அனுபவங்கள் தான் நம்மளை ஆமேன் நித்திய ராஜ்யத்துக்கு கொண்டு போகும். வேதம் நமக்கு அதை தான் கற்றுக் கொடுக்கிறது. பவுல் சொல்கிறாரு, தேவனுடைய மனுஷனே, நீ பண ஆசைக்கு இடம் கொடுத்துடாத. ஆமாம், இந்த உலகத்தில் இருக்கிறவங்க ஓடுற ஓட்டத்துக்கு நீ சாய்ந்து விடாத. நீ இவைகளை விட்டு ஓடி ஆவிக்குரியவனாக இருக்க ஆவிக்குரிய குணாதிசயங்களை வளருங்கிறார். நீ யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை ஒரு ரேஸில் ஓடிக்கிட்டே இருக்குது. யாரை திரும்பினாலும் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இஎம்ஐ இஎம்ஐ இஎம்ஐ, கடன் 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 கடன். நல்லா கவனிக்கணும். கர்த்தர் இன்னைக்கு உங்கள் கூட பேசுகிறார். தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம விளங்கி கொள்ள வேண்டிய காரியம் என்ன? நாம் பணத்துக்கு பின்னாடி ஓடணுங்கிற அவசியம் இல்லை, ஓடணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்காக பல பிரயாசங்களை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு நம்ம ஸ்டேட்டஸை உயர்த்துக்கணுங்கிறதுக்காக கடன் வாங்கி தான் எல்லாத்தையும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்காக காத்திருப்போமே. ஆண்டவர் நம்மளை அவ்வளவு ஆசீர்வதிக்கிறவர். வேதம் அப்படி தான் சொல்லுது. ஒரு சமயம் ஒரு மளிகை கடைக்காரரை நான் சந்திக்க நேர்ந்தது. அவர் சொன்னார், நல்ல ஒரு இடத்துல தான் கடை இருக்குது, நல்ல வியாபாரம் நடக்குது, ஆனால் லாபம் இருக்கிற மாதிரி தெரியல, கடை வளர்ந்த மாதிரி தெரியல, ஆனால் டெய்லி பிஸியாக தான் இருக்கிறேன், ஆனால் கடை வளர்ந்த மாதிரி தெரியல அப்படின்னா. இப்போ அவங்க பிஸ்னஸ் எப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு மார்க்கெட்டுக்கு போவேன், காய்கறிகளை வாங்கிட்டு 6 மணிக்கு நான் கடையை திறப்பேன், வியாபாரம் நடக்க ஆரம்பிக்கும். என் மனைவி சாப்பாடு காலையில் சாப்பாடு கொண்டு வருவாங்க, மத்தியானம் சாப்பாடு கொண்டு வருவாங்க. நைட்டு 10, 10:30 மணிக்கு நான் கடையை எடுத்து வைக்க ஆரம்பிப்பேன். ஒரு 11:30 மணிக்கு கடையை அடைச்சி வீட்டுக்கு போய் நான் சாப்பிட்டுட்டு படுக்கும்போது 12 மணி ஆயிருக்கும். 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தூக்கம். நான் வெறும் 4 மணி நேரம் தூக்கம் அப்படின்னா 20 மணி நேரம் உழைச்சிட்டு சொல்கிறாரு, லாபமே இல்லைங்கிறார். நான் அந்த மனுஷனை பார்த்து கேட்டேன், ஐயா சரி 20 மணி நேரம் உழைக்கிறீங்க, லாபம் இல்லை, ஆனால் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், அதுக்கு எங்கே நேரம் இருக்குது பிரதர், காலையிலேருந்துச்சு அறக்க பறக்க ஓடுறதுக்கு தான் டைமே இருக்கும் ஒழிய வேதத்தை வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லை. நான் சொன்னேன், நீங்கள் 20 மணி நேரம் உழைச்சும் பிரயாசத்துக்கு பலன் இல்லைன்னு சொல்கிறீங்களே, ஒரு 20 நிமிஷத்தை ஆண்டவருக்கு ஒதுக்கி கொடுத்து பாருங்களேன், தேவ சமூகத்தில் ஜெபித்து பிரயாசப்பட்டு பாருங்களேன், உங்களை கர்த்தர் எவ்வளவு ஆசீர்வதிக்கிறாருங்கிறத நீங்கள் விளங்கி கொள்ளலாம் அப்படின்னு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கி நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் நிதானித்து பாருங்கள். நாம் பணத்துக்காக ஆவிக்குரிய வாழ்க்கையை இழந்துக்கிட்டு இருக்கிறோம்ல. ஆண்டவர் சொல்கிறார், நீயோ இவைகளை விட்டு ஓடி ஆவிக்குரியவனாயிரே, ஆவியை காத்துக்கொள், ஆமென், இதையெல்லாம் அடையும்படிக்கு நாடு அப்படிங்கிறார். ஐஸ்வர்யவனாக இருக்கிறத விட ஆவிக்குரியவனாக இருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி யோசித்து பாருங்கள், நீங்கள் எதுக்கு பின்னாடி ஓடுறீங்க? ஐஸ்வர்யவனாக இருக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை ஆவிக்குரியவனாக இருக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? ஜெபிப்போமா? கண்களை மூடுங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிங்க. நம்ம ஓட்டம் எதை நோக்கி இருக்குது? நம்ம பிரயாணம் எதை நோக்கி இருக்குது? நீ கர்த்தர் நம்ம கூட பேசுகிறா. எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிங்க, எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிங்க. தேவனுடைய பிரசன்னத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரே, நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஓட்டம் ஆண்டவரே அப்பா ஐஸ்வர்யத்தின் மேல் இல்லை, ஆவிக்குரியவர்களாய் இருக்கிறதுல எங்கள் ஓட்டம் இருக்கட்டும். ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஒப்பு கொடுத்துருக்கிறாங்களோ அவங்க ஓட்டம் சீரடையட்டும், ஆவிக்குரியவர்களாய் மாறட்டும். ஆண்டவரே, மற்றவங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, தொடர்ந்து உங்கள் கிருபை இந்த நாள் முழுவதும் உங்கள் பிள்ளைகளோடு இருப்பதாக. நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தூய பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபத்தோடு கூட கடந்து போங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you. Amen, amen.